ராஜாதிராஜர், ராஜ மார்த்தாண்டர், ராஜ குலத்திலகர், சிவகங்கை சீமையின் அரசி வீரமங்கை வேலுநாச்சியார் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
ராஜாதிராஜர், ராஜ மார்த்தாண்டர், ராஜ குலத்திலகர், சிவகங்கை சீமையின் வீரமங்கை வேலுநாச்சியார் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
குயிலி, பயிற்சி ஆரம்பிக்கலாமா?
தாங்கள் அழைத்து நாங்கள் மறுப்பதா? உடனே தொடங்கலாம்.
பெரிய மருது, ஏதேனும் செய்தி உண்டா?
நம் அரசரை கோழைத்தனமாக மறைந்திருந்து கொன்ற பாஞ்சோரும் ஜோசப் ஸ்மித்தும் நாட்டிற்குள் திமிராக வலம் வருகிறார்கள். மக்களுக்கு தொல்லை பல கொடுக்கின்றனர். சிவகங்கை சீமை ஆங்கிலர்களின் அதிகார சங்கிலியால் கட்டுண்டு கிடக்கிறது. மக்கள் மனதில் கோபம் வீறு கொண்டு நெருப்பாக உள்ளது. தாய் பசுவை பிரிந்த கன்று போல் தங்கள் பிரிவால் மக்கள் தவிக்கிறார்கள். சிவகங்கையின் சீமையின் எதிர்காலம் உங்கள் கையில் தான் உள்ளது.
மன்னர் முத்துவடுகநாதர் அக்னி அணைந்து விடவில்லை, அணைந்து விடவில்லை. மன்னரை கொன்ற வெள்ளை பரங்கி பழி தீர்க்கும் வரை அது அணையாது. நாட்டுக்கு சுதந்திரம் வாங்க ஓய மாட்டேன். என் மக்களை மீட்காமல் உறங்க மாட்டேன். சிங்கங்கள் அரசாண்ட சிவகங்கை சீமையின் அரியாசனத்தில் சிறு நரிகளா? இனியும் அனுமதிக்க முடியாது. விழித்திருக்கும் கண்ணோக்கி வேலியிட்டி வந்தாலும் இமைக்காமல் எதிர்நோக்கும் வீரர்கள் நாம். புலிய முரத்தால் எடுத்து விரட்டிய வீர தமிழச்சி மரபில் வந்தவர்கள் நம் தாய்மையில் கை வைத்தவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். சூதுமதியால் மன்னர் கொல்லப்பட்ட அதே காளையார் கோவிலில் வெள்ளை பரங்கியர்களின் தலைகள் கலர் காய்களைப் போல் நம் காலடி உருள வேண்டும். சிவகங்கை சீமையில் மீண்டும் மன்னன் கொடி பறக்க வேண்டும். மற்ற சகோதரர்களே, படிகள் தயாராகட்டும், படிகள் தயாராகட்டும்.
தாயே, நீங்கள் கூறுவது அத்தனையும் உண்மை, சத்தியம். ஆனால் வீரத்தை மட்டும் நம்பி நாம் களமிறங்க கூடாது. இந்த முறை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அதனால் போர் வேண்டாம் என்கிறீரோ?
இல்லை இல்லை, புலிப்பால் பதுங்குவது பயத்தால் அல்ல, பாய்வதற்குத்தான். நம் படை வலிமையுடன் கூட வேண்டும். நவீன ஆயுதங்களை வாங்க வேண்டும். ஆங்கில படையினர் தங்களை தீவிரமாக தேடி வருகிறார்கள். நம்முடனே விருப்பாட்சி கோட்டைக்குள் செல்ல வேண்டும். அங்கு கோபாலனிடம் ஆலோசனை பெறலாம்.
சரி, உடனே ஏற்பாடு செய்யுங்கள். நான் மன்னரின் சமாதிக்கு சென்று வணங்கி விட்டு வருகிறேன்.
உடையாள்.
இந்த ஆடு எங்கத்தான் போயிருக்குன்னு தெரியலையே, எங்க போயிருக்கும்?
பெண்ணே, குடிக்க கொஞ்சம் தண்ணீர் தருவாயா?
அம்மா நீங்களா? இதோ தருகிறேன்.
உனக்கு என்னை தெரியுமா?
தெரியும் தெரியும், ஏன் தெரியாது? உங்களுக்கு தெரிந்த மூன்றெழுத்து வீரம், தெரியாத மூன்றெழுத்து பயம் என்பதும் எனக்கு தெரியும்.
நன்றாக பேசுகிறாய் மகளே. நாட்டிலைமை எப்படி உள்ளது? மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள்?
நாட்டில் பஞ்சமும் பட்டினியும் தலைவிரித்தாடுகிறது. உங்களின் மண்மையும் வீரத்தையும் செல்வ பலத்தையும் போற்றி பாடிய புலவர்கள் தற்போது அரை வயிற்று கஞ்சிக்கும் வழியின்றி தவிக்கின்றனர்.
எல்லாவற்றிற்கும் முடிவு கட்டுகிறேன். இந்த பகுதியில் ஆங்கிலேயர்கள் தீவிரமாக தேடி வருகின்றன. எங்கும் வரலாம், உண்டினு விசாரிக்கலாம். எச்சரிக்கையாக இரு. மீண்டும் சுதந்திர தேசத்தில் சந்திப்போம்.
என் உயிரே போனாலும் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
ஆங்கிலேயர்கள்
இந்த பக்கம் வேலுநாச்சியார் வந்தாரா? நீ பார்த்தாயா?
எங்க ராணியை பார்த்தேன்.
எந்த பக்கம் சென்றார்கள்?
அதை சொல்ல மாட்டேன்.
சொல்லவில்லை என்றால் உன் கைகள் துண்டிக்கப்படும்.
என் உயிரே போனால் நான் சொல்ல மாட்டேன்.
அப்படியா? அப்படி என்றால் வெட்ட வேண்டியது உன் கையை அல்ல, தலையை.
கோபாலன் கோட்டைக்குள் வேலுநாச்சியார்.
உள்ளே வரலாமா?
வாருங்கள் தாயே.
உங்களால் எங்களுக்கு உதவி வேண்டும். எங்களுடைய படைகள் தங்கி பயிற்சி பெற இடம் வேண்டும்.
கவலை வேண்டாம், அனைத்து உதவிகளும் நான் செய்கிறேன். நீங்களும் உங்கள் படைகளும் விருப்பாட்சி கோட்டையில் தங்கி பயிற்சி பெறலாம்.
குயிலி, நீதான் ஆங்கிலேயருக்கு நெருப்பாயிருப்பாய். அவர்கள் ஆயுத கிடங்கு அழுக்கும் பருப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன்.
உத்தரவு தாயே. தாங்கள் ஆணையிட்டால் அனலையும் விழுங்கி விடுவோம். கண்ணசைத்தால் கடலையும் காற்றை போல் கடப்போம்.
படைகள் எல்லாம் தயார் நிலை உள்ளதா?
நம் வீரர்கள் போருக்கு எப்போதோ தயாராகிவிட்டார்கள். ஆனால் ஆங்கிலேயர்களை அழிக்க வேண்டும் என்றால் நவீன ஆயுதங்கள் தேவைப்படுகின்றன. ஹைதர் அலிக்கு மூன்று மணி கடிதம் அனுப்பியும் பதில் இல்லை. இப்போது ஹைதர் அலி திண்டுக்கல் கோட்டையில் தங்கி இருப்பதாக செய்தி. நானே நேரில் செல்லாம் என திட்டமிட்டுள்ளேன்.
நல்ல திட்டம், உடனே புறப்படுங்கள்.
ஹைதர் அலி கோட்டைக்குள் வேலுநாச்சியார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நவாப்.
வலைக்கும் சலாம். தங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி தாயே. தங்களுக்கு என்ன உதவி வேண்டும்? தற்போது நாட்டின் நிலை எவ்வாறு உள்ளது?
வெள்ளை பரங்கியர்கள் அடாவடித்தனமும் அட்டூழியமும் நாளுக்கு நாள் அதிகமாகிவிட்டது. அதற்கு முடிவு கட்ட வேண்டும். கல்லிலும் முள்ளிலும் வெயிலிலும் மழையிலும் வேர்வை சொட்ட சொட்ட உழைப்பவர்கள் நம் மக்கள். ஆனால் ஊதியமோ அவர்களுக்கு. காடு திருத்தி மேடு வெட்டி கழனியாக்கிய நாம். ஆனால் கட்டளையிடுவது அவன். ஏரி கட்டி குளம் வெட்டி வரப்புயர்த்தி வாய்க்கால் போட்டு வளம் சேர்த்த நாம். ஆனால் வரி வசூலிப்பது பரங்கியர்கள். வரி கட்ட மறுத்ததால் வஞ்சகத்தால் என் கணவனை கொன்றார்கள். அவர்களை பழி தீர்க்க வேண்டும். நம் தாய் மண்ணை மீட்க வேண்டும். அதற்கு உங்கள் ஆயுதப்படையின் உதவி தேவை.
நல்லது. ஆங்கிலேயர்கள் உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் எதிரிதான். நீங்கள் போராடுவது உங்களுக்காக மட்டுமல்ல எங்களுக்காகவும் தான். ஐநூறு துப்பாக்கிகள், பனிரெண்டு பீரங்கிகள், ஐயாயிரம் படை வீரர்களை இப்போதே உங்களுடன் அனுப்புகிறேன். என் மகன் திப்பு சுல்தான் படைக்கு தலைமையேற்று வருவான்.
மிக்க நன்றி. உங்கள் உதவி சிவகங்கை சீமை எப்போதும் நினைவில் வைத்திருக்கும். தாயே,
நீங்கள் உத்தரவிட்டபடி ஆங்கிலேய ஆயுதங்கள் அழிக்கப்பட்டு விட்டது. இதம் பெண்கள் படையின் தலைவி வீரமரணம் அடைந்து விட்டாள்.
என்ன சொல்கிறாய்?
ஆம் தாயே, குயிலி ஆயுத கிடங்களை அழிப்பதற்காக தன் உடலை திரியாக்கி தீ வைத்துக் கொண்டாள்.
குயிலி புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளாள். உடனே போர் முரசு கொட்டுங்கள். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், பசுக்கள் போன்றவை பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்புங்கள். நான்கு திசைகளிலும் படைகள் செல்லட்டும். ஆங்கிலேய தளபதி பாஞ்சோரியும் ஜோசப் ஸ்மித்தையும் எனக்கு உயிருடன் வேண்டும்.
ஆங்கிலேயர்கள் போர். தாயே, பாஞ்சோரை பிடித்து விட்டோம்.
Please forgive us, give us life. We are leaving our country. We will not trouble anymore. Don't you know English?
I don't know one English, Malayalam, Kannada, Urdu, Telugu, French, as I know seven languages.
அம்மா, இவன் அறம் தவறியவன், நம் அரசனை கொன்றவன். இவனுக்கு கருணை காட்டக்கூடாது. நீங்கள் உத்தரவிடுங்கள். இவன் தலையை சீவி உங்கள் காலடிக்கு காணிக்கையாக்குகிறோம்.
அவசரம் வேண்டாம். வீரத்தையும் நெஞ்சில் ஈரத்தையும் உபகாரத்தையும் உலகிற்கு கற்றுக் கொடுத்த நாம் மனிதரை மனித அடிமையாக்கும் சிறுமையை ஒழிப்போம். யாதும் ஊரே யாவரும் கேள்பதை உலகிற்கு உரைப்போம். நிராயுத பாடியாக இருக்கும் இவன் முன் ஆயுத பயத்தை காண்பிப்பது வீரத்திற்கு அழகல்ல. இவன் எப்போது நம் முன் தலை குனிந்து மன்னிப்பு கேட்டானோ அப்போது இவன் செத்து விட்டான். கோட்டை நம் வசமாகிவிட்டது. இவன் பிழைத்து போகட்டும். வெற்றி விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அதற்கு முன் வீரத்தை போற்றும் வகையில் உடையாளுக்கும் குயிலுக்கும் கோயில் கட்ட உத்தரவிடுகிறேன். சூரியன் சந்திர உள்ளவரை தேசப்பற்றையும் தெய்வ பக்தியையும் பறைசாட்டட்டும். கோட்டை கொத்தளங்களிலும் மாட வீதிகளிலும் அனுமன் கொடியை ஏற்றுங்கள். முடிசூட்டு விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
கொட்டும் வெற்றி, கொட்டும் வெற்றி.
முரசே வெற்றி, கொட்டு முரசே வெற்றி. நன்றி.
சிறப்பாக நடி.